பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரக்கூடிய சொற்கள் பிறந்தாலும் இலக்கண நூலார் எல்லா சொற்களையும் ஏற்றுக்கொள்வதில்லை. சில எழுத்துகள் முதலில் வரக்கூடிய வார்த்தைகள் தான் தமிழுக்கு உரியவை. சில எழுத்துக்கள் இறுதியில் வரக்கூடிய வார்த்தைகள் தான் தமிழுக்குரியவை. சில சில எழுத்துக்கள் வார்த்தையினுடைய இடையில வரக்கூடிய எழுத்துக்கள் என்று இலக்கண நூலால் வகைப்ப வகுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மொழிக்கு, அதாவது வார்த்தைக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, உயிரெழுத்து பனிரெண்டும் மொழியினுடைய முதல்ல வரும், வார்த்தையினுடைய முதல்ல வரலாம். உயிர்மெய் எழுத்துக்களில், ஏன்னா மெய்யெழுத்து வார்த்தையில் முதல்ல வராது. உயிர்மெய் எழுத்து பார்த்திங்கன்னா கசதப வல்லினம் ஒரு நாலு எழுத்து, ஞஞன நமனல்ல ஞா ஞா ம ந அது ஒரு நாலு எழுத்து, அப்புறம் ய வ அது ஒரு ரெண்டு எழுத்து. ஆக மொத்தம் பத்து பன்னிரெண்டும் இருபத்தி ரெண்டு எழுத்து தான் மொழிக்கு முதல்ல வர வேண்டும், அதாவது வார்த்தைக்கு முதல்ல வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதுக்கான வார்த்தைகள் நீங்கள் சொன்னாலே வரும். அதே போல் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள், அதே உயிரெழுத்து பன்னிரெண்டும் மொழியினுடைய இறுதியில் வரலாம். உயிர்மெழுத்தில் பார்த்தீங்கன்னா ஞ ந ந ம ந இது மட்டும் மொழிக்கு ஏதாவது வார்த்தைக்கு பின்னாடி வரலாம், அதாவது மெல்லினம். இது இடையினத்தில் இருக்கக்கூடிய எரள வழல ஆறும் வரலாம். ஆக மொ ஆக மொத்தம் பதினொன்று எழுத்து. குற்றியலுகரம் ஒன்று. இப்போ குற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா மெய்யோடு வரக்கூடிய உகரம். இப்போ இக்கு கூட்டல் ஊ கூ அப்படின்னு வருது பார்த்தீங்களா, இதுவும் குற்றியலுகரமும் ஆக மொத்தம் இருபத்தி நாலு எழுத்து மொழிக்கு இறுதியில் வரலாம். ஆனால் என்ன மொழிக்கு இறுதியில் வரக்கூடாது அப்படின்னா கசட தபர வல்லினம் அதோடைய மெய்யெழுத்து மட்டும் வரக்கூடாது. இப்போ அதே போல் மெய்யெழுத்து வரக்கூடாது, க ச ட தபரம் வரக்கூடாது. அது நல்லா பார்த்துக்கணும். மொழியினுடைய இடையில வரக்கூடிய எழுத்துக்கள் பதினெட்டு மெய்யில் இந்த இக்கு இச்சு இத்து இப்பு என்ற அந்த நான்கு மெய்கள் இருக்கு இல்லையா, அது அது வந்துச்சுன்னா வார்த்தையினுடைய இடையில அது பக்கத்தில் அதே மெய் தான் வரும். அதாவது இந்த இக்கு இச்சு இத்து மட்டும் பக்கம், அச்சம், பத்து, அப்பம். இப்போ இப்புக்கு அடுத்து இப்பு, இத்துக்கு அடுத்து இத்து, இச்சுக்கு அடுத்து இச்சு, இக்குக்கு அடுத்து இக்கு, இப்படி தான் வரும். எனவே இதனுடைய பயன்பாட்டை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.